Hello friends, welcome back Speed News channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேதி வந்து நவம்பர் மாதத்துடைய இருபத்தி எட்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய எட்டாவது மாதமான கார்த்திகை மாதத்துடைய பதிமூணாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது, ரொம்ப ஸ்பெஷல் வியாழக்கிழமை என்று சொல்லலாம். நாளை வியாழக்கிழமை என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய வியாழக்கிழமை பிரதோஷமானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த பிரதோஷம் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம். ஆக்சுவலி கார்த்திகை மாதம் இந்த மாதம் ரொம்ப முக்கியமான மாதமாக சிவபெருமானுக்கு சொல்லப்படுது. இந்த மாதத்தில் சிவபெருமானுக்குரிய சோமவார விரதமானது ரொம்ப விசேஷம். அப்புறம் இந்த மாதத்தில் பௌர்ணமியானது சிவபெருமானுக்கு ரொம்ப விசேஷம். அதை தொடர்ந்து இன்னொரு ஒரு சிறப்புனா அது இந்த பிரதோஷத்தை வந்து சொல்லலாம். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷமானது சக்தி வாய்ந்த பிரதோஷமாக கருதப்படுது. ஆக்சுவலி இந்த பிரதோஷம் எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறது ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் இந்த பிரதோஷத்தில் என்ன உணவு சமைக்கணும் அப்படிங்கிறதையும் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதை பார்க்காதவங்க நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. வீடியோ இல்லைனா இந்த வீடியோவில் நான் வந்து லிங்க் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஸோ அதற்கேற்ப பிரதோஷத்தில் கண்டிப்பாக அந்த நைவேத்தியத்தை வந்து சமைத்து பயன்பெறுங்க. இப்போ இந்த வீடியோவில் வந்து நான் என்ன சொல்ல போகிறேன்னா, வியாழக்கிழமை வரக்கூடிய நாளைய பிரதோஷத்தில் சிவ ஆலயத்தில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த தானம் உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கும் என்று சொல்லப்படுது. அப்படி என்ன நாளை நாள் சிவ ஆலயத்தில் தானம் செய்யணும், அதை செய்யறதுனால வாழ்க்கை எப்படி மாற்றி அமையும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ வந்து அனைவரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த வீடியோவில் எப்படி நெய்வேத்தியம் சொன்னனோ இந்த வீடியோவில் தானத்தை பற்றி சொல்ல போகிறேன். ஸோ அந்த வீடியோ பார்த்தவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதே போல் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். மேலும் இந்த தானத்தை மட்டும் நீங்கள் ஒவ்வொருவரும் நாளை நாள் செய்தீங்கன்னா வாழ்க்கை உங்களுக்கு நிச்சயமாக மாற்றி அமைக்க முடியும். சரி வாங்க, என்ன தானம் செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆக்சுவலி வியாழக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப சக்தி வாய்ந்தது என்று சொல்லப்படுது.
குருவாரம் என அழைக்கப்படக்கூடிய வியாழக்கிழமையில பிரதோஷ நாள் வரும்போது அது குரு பிரதோஷமாக கனெக்ட் ஆகுது. மேலும் இந்த நாளில் இறைவனை தரிசிக்க குரு அருள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். தைரியம் தன்னம்பிக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வாழ்க்கையில் கூடும். நாளை தினம் சிவ ஆலயங்களில் நடைபெறக்கூடிய பிரதோஷ பூஜைகளில் பங்கேற்றால் உங்களுடைய துன்பங்கள் எல்லாமே வந்து நீங்கும். கஷ்டங்கள் கூட இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போகும். தோஷங்கள் கூட உங்களுக்கு முழுசாக வந்து தீரும். திருமண தடைகள்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் விலகி மாங்கல்ய பலன் உங்களுக்கு முழுசாக கிடைக்கும். இந்த குருவார பிரதோஷத்தில் பிரதோஷ பூஜையில் கலந்துக்கிட்டாவே இவ்வளவு பலன் உங்களுக்கு கிடைக்கும். நாளை தினம் சிவனை வழிபடுவதோடு கூட இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்கிறது நன்மையை கொடுக்கும். நாளை நாள் தட்சிணாமூர்த்திக்கு உகந்த நாள் என்று சொல்லப்படுது. அதனால தான் நாளை நாள் சிவ ஆலயத்தில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யுங்க என்பதை உங்களுக்கு சொல்கிறேன். நாளை நாள் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யும்போது தயிர் சாதம் வந்து செய்து அதை நாளை நாள் படைத்து அது கோவிலுக்கு வரக்கூடியவர்களுக்கு தானமாக செய்யணும். இந்த தயிர் சாதம் எந்த அளவுக்கு தானம் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் நீங்கி மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். அதனால் நாளை நாள் தயிர் சாதம் தானம் செய்யுங்க. அதுவும் வயதில் ரொம்ப முதிர்ந்து இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து தயிர் சாதம் நாளை நாள் தானம் செய்யணும். அதை செய்தாவே அளவற்ற பலன் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா சங்கடங்களுமே இருந்த இடம் தெரியாமல் நீங்கி மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். இந்த தயிர் சாதத்துக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. அதுவும் நாளைய பிரதோஷ வேலையில் கொடுக்கறதுக்கு நிச்சயமாக பலன் வந்து அபரிவிதமாக கிடைக்கும். அதனால தான் நாளை நாள் இந்த தானத்தை செய்கிறது ரொம்ப முக்கியம் என்பதை உங்களுக்கு இந்த வீடியோவில் அழுத்தமாக வந்து சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக நாளை நாள் தானம் மட்டும் செய்யாமல் இருக்காதீங்க. தானம் செய்து நிச்சயமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்கள் வாழ்க்கை விதியை மாற்றிக்குங்க. பிரதோஷ காலம் என்பது சிவ வழிபாட்டிற்கு உகந்த நேரம் என்று சொல்லப்படுது. மாதந்தோறும் தேய்பிறை வளர்பிறை திரையோதச திதி சிவ ஆலயங்களில் பிரதோஷ வழிபாடு நடைபெறும். சிவ ஆலயங்களில் நாளை நாள் மாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான நேரம் பிரதோஷ நேரம் ஆகும். இந்த நேரத்தில் தான் நாளை நாள் நீங்கள் சிவபெருமானை வணங்கி வழிபட்டு நீங்கள் நான் சொன்ன அந்த தானத்தை செய்யணும். இப்படி நீங்கள் செய்தீங்கன்னாவே நிச்சயமாக துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெற முடியும். இறைவன் கூடவே அவருடைய வாகனமான நந்தி தேவருக்கு நாளை நாள் அபிஷேகம் நடைபெறும். நந்தி தேவரது தீபாராதனைக்கு பின் மூலவரான லிங்கத்திற்கு நடக்கக்கூடிய தீபாராதனையை நந்தியுடைய இரண்டு கொம்புகளுக்கிடையே பார்த்து தரிசிக்கணும். அப்படி நாம் பண்ணால் நம்ம தோஷங்கள் நீங்கி நன்மை உண்டாகும் என்பது முன்னோர்களுடைய நம்பிக்கை. அவங்க சொன்ன நம்பிக்கைக்கேற்ப நாமளும் நாளை நாள் நடந்து கொள்ளலாம். நாமளும் நம்மளும் அந்த மாதிரி பார்க்கும்போது சிவபெருமானுடைய அருள் நமக்கு தீர்க்கமாக கிடைக்கும். இதை விட நாளை நாள் ரொம்ப முக்கியமானது என்னன்னா, சிவனுக்கும் நந்திதேவருக்கும் அபிஷேகம் நடக்கிறதுல நம்மளால் முடிஞ்ச அபிஷேக பொருட்களை கொடுக்கணும். அது என்னென்ன அபிஷேக பொருட்கள் அப்படின்னு பார்க்கும்போது பால், தேன், தயிர், சந்தனம், பன்னீர், திருநீர், பஞ்சாமிர்தம் இந்த மாதிரி அபிஷேகங்கள் பொருட்களை நாம் கொடுக்கலாம். இதில் எது வேணாலும் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கலாம். அப்புறம் மலர்களில் நாளை நாள் வில்வம், அரளை, தாமரை, மல்லிகை இது வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்கலாம். இந்த நாளில் நீங்கள் கண்டிப்பாக எந்த மலர்கள் கொடுத்து அர்ச்சனை செய்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு அளவற்ற பலன் வந்து கிடைக்கும். அதனால் பூ மலர்களில் வந்து இதை நீங்கள் வந்து கொடுக்கலாம். நெய்வேத்தியம் வந்து தயிர் சாதம் வந்து தானம் பண்ணும். அபிஷேக பொருட்களில் பால், தேன், தயிர், பஞ்சாமிர்தம், பன்னீர், சந்தனம், திருநீர் இதை வந்து கொடுக்கலாம். ஸோ இப்போ நான் சொன்ன இந்த அபிஷேக பொருட்கள், பூவு, நெய்வேத்தியம் இதை எல்லாமே தெரிஞ்சிருப்பீங்க. இதில் உங்களோட சக்திக்கு நாளை நாள் என்ன தானம் பண்ண முடியுமோ அதை பண்ணி பயன்பெறுங்க. அதே போல் நவகிரகங்களில் சுபகிரகம் என்று வர்ணிக்கப்படுபவர் குரு பகவான். அந்த குருவருள் இருந்தால்தான் நமக்கு திருவருள் கிடைக்கும். குரு பார்க்க கோடி நன்மை என்பது ஜோதிட பழமொழியாகும். தும்பை பூ மாலை அணிவித்து பிரதோஷ தினத்தன்று சிவன நாளை நாள் வணங்கினால் சகல தோஷங்களும், அதாவது ஏழு ஜென்மத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள், பிரம்மஹத்தி தோஷம் விலகும். இது ஒரு நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. நாளை நாள் தும்ப பூ கிடைச்சதுன்னா அந்த பூவை வாங்கி சிவபெருமானுக்கு கொடுத்து பாருங்க. கொடுத்தீங்கன்னாவே சகல தோஷங்களும் விலகும். அதாவது ஏழு ஜென்ம தோஷங்களும் விலகும். அதே போல் குருதிசை நடப்பவர்கள், குருபுத்தி குருவை லக்னாதிபதியாக கொண்டவங்களாம், புனர்பூசம் விசாக புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாம், தனுசு மீன ராசிக்காரங்களா நாளை நாள் சிவாலயங்களில் வியாழக்கிழமையில நடைபெறக்கூடிய பிரதோஷ வழிபாட்டில் கண்டிப்பாக கலந்து கொண்டு சிவனை வழிபாடு நான் சொன்னது போல் செய்யணும். கண்டிப்பாக நீங்கள் செய்யும்போது உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கும். இது பல்வேறு ஜோதிட நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ கண்டிப்பாக நாளை நாள் இந்த நட்சத்திரக்காரங்க ராசிக்காரங்க நீங்கள் பூஜை வந்து செய்யுங்க. பிரதோஷ நாளில் நாளை நாள் விரதம் இருந்து மாலையில் சிவ ஆலயத்திற்கு சென்று நந்திக்கு அபிஷேக பொருட்கள் நான் சொன்னதை வாங்கி கொடுத்து இறைவனை தரிசனம் செய்தால் உங்களுடைய தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். அதனால் கண்டிப்பாக வந்து நாளை நாள் உங்களோட நட்சத்திரம் நான் இப்போ சொன்னது இருந்ததுன்னா நீங்கள் நாளை நாள் அபிஷேக பொருட்களாக வாங்கி கொடுத்துருங்க. தினமுமே கூட பகலும் இரவுமே சந்திக்கின்ற சந்திய காலமாகிய மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு முப்பது வரை உள்ள காலம் பிரதோஷ காலம். இந்த நேரத்தில் சும்மாவே பிரதோஷ நாளும் ஈசனை தரிசனம் செய்வது சிறப்பு. திரியோதசி வரக்கூடிய நாளில் சிவ ஆலயங்களில் அவரது வாகனமான நந்தி தேவருக்கு பிரதோஷ காலத்தில் சிறப்பாக அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யப்படும். நந்திக்கு தீபாரணை முடிந்த பின் தான் சிவனுக்கு ஆராதனை செய்வாங்க. ஸோ நந்தி தேவருடைய கொம்புகளுக்கிடையே சிவனை தரிசனம் செய்வதுதான் பிரதோஷத்துடைய மெயின் சிறப்பு. ஸோ நாளை நாள் என்ன தானம் பண்ணும், என்ன மாதிரியான பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்.
எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் இந்த வீடியோவில் அனைவருமே தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதை கண்டிப்பாக நாளை நாள் வந்து உங்கள் வாழ்க்கைக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து நாளை நாள் பிரதோஷத்துடைய சிறப்பை வந்து இந்த வீடியோவில் தெரிஞ்சு என்ன தானம் பண்ணுமோ பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக நெக்ஸ்ட்டு வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.